பாரங்க ஐதேக்க திருடி மாடுல பொங்கலூர் கரஹராஜ் மாடல் பொங்கலூர் சி.கே.ம் கரஹராஜ் மாடு மாடு அறுவேற மாடு புடி பாரு தொட்டு அண்ணே வெள்ளத்தத்த கொஞ்சம் ஒதுிக்கണേ கொஞ்சம் ஒதுங்க மாடு நல்ல மாடு கொஞ்சம் ஒதுங்கனே ஏ மாட்டுக்காரனே கொஞ்சம் வெளியில போங்க நீ சுத்தாதீங்க தப்பி வீரே மாடு புடி என்ன பிரேதர் பிரேதர் மாடு வீரர் கொஞ்சம் வந்து புடிங்க பிரேதர் மாடு சூப்பர் மாடு வெற்றி வெற்றி